ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிம்பிளான முட்டை பொரியல் எப்படின்னு பார்க்கலாமா? தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அஞ்சு முட்டை, நாலு வெங்காயம், பச்சை மிளகாய், மிளகு ஜீரகத்தூள், உப்பு, எண்ணெய். அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். சட்டியை வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பச்சை மிளகாயை போட்டுக்கோங்க. நல்லா பச்சை மிளகாய் வெடிக்கட்டும். கொஞ்சம் நல்லா அந்த கலர் மாறி வரட்டும். நல்லா வெடித்து மாறட்டும். அதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா வெடிச்சிருச்சு, கலரும் சேஞ்ச் ஆயிடுச்சு. வெங்காயத்தை போட்டுக்குவோம். வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லை, அதான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் நைஸாக நறுக்கி போட்டுக்கோங்க. அவசரத்துக்கு நறுக்கிறனால நானே கொஞ்சம் பெருசாக தான் நறுக்கியிருக்கேன். ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு ஒரு கையில் அள்ளி போடுறதா எத்தனை டைம் அள்ளி போடுற மாதிரி இருக்குது. அவ்வளோதான், வெங்காயம் எல்லாம் போட்டாச்சு. நல்லா கிண்டி விட்டு வேக விட வேண்டியதுதான். தேவையான அளவு உப்பு போட்டு வேக விட்ருவோம். அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் வேகும். உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டு வேகட்டும். நல்லா வெந்துருச்சு, வெங்காயம் வெந்துருச்சு. மஞ்சள் தூள் சேர்த்துக்க வேண்டியதுதான். நான் கொஞ்சம் கூட தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கம்மியாக வேணால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் மஞ்சள் தூள் அதிகம் தான் சேர்ப்பேன். நல்லா கிண்டி விடுங்க. நல்லா வெங்காயத்தில் ஃபுல்லாக மஞ்சத்தூள் படுற மாதிரி. மஞ்சத்தூள் ஸ்மெல் சுத்தமாக போகணும். இல்லைன்னா பச்சை வாச பச்சை வாசம் வரும் மஞ்சத்தூள் ஸ்மெல். நல்லா போயிடுச்சு, ஸ்மெல் போயிருக்கும். அவ்வளோதான், முட்டையை பொத்து இதில் ஊற்ற வேண்டியதுதான். எத்தனை முட்டை உங்களுக்கு வேணுமோ அத்தனை முட்டையை நீங்கள் பொத்து ஊற்றிக்கோங்க. முட்டையெல்லாம் பொத்து ஊற்றியாச்சு. உடனே அப்படியே கடகடன்னு கரண்டியை போட்டு கிண்டக்கூடாது. லைட்டாக கொஞ்சம் வேக வேக தான் அப்படியே லைட்டாக சுற்றி அடியில் பிடிக்காம மட்டும் அப்படியே கிண்டி விட்டோம்னா போதும். ஃபுல்லாக போட்டு அப்படியே கொல கொலன்னு கிண்டக்கூடாது.
அவ்வளோதான், வெந்துடும். சிம்மிலேயே வச்சுக்கோங்க, ஃபுல்லாக வச்சுக்காதீங்க, டக்குன்னு அடி பிடிக்கும். நல்லா கிண்டி விட்டாச்சு. அவ்வளோதான். மிளகு ஜீரக பவுட்ரு போட்டு இறக்கிட வேண்டியதான். கொஞ்சம் நேரம் ரெண்டு நிமிஷம் கிண்டிட்டு இறக்க வேண்டியதுதான். முட்டை பொரியல் ரெடி. சிம்பிளான முட்டை பொரியல். புதுசாக சமைக்க கற்றுக்கிறவங்க இந்த மாதிரி ரெசிபி ட்ரை பண்ணலாம், ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிடலாம். சிம்பிளான ரெசிபி தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. Thank you, thank you, thank you.